ஒரு ஆர்ட் டைரக்ஷன் பண்ணும்போதே அசோசியேட் டைரக்டரு, ஒரு டயலாக்கு, இப்படி அவர் கூடயே ட்ராவல் பண்ணுறதுக்கு சந்தர்ப்பம் எனக்கு கரெக்டாக அமைச்சு கொடுத்தாரு எங்கள் டேரக்டர். ஸோ இப்போ அந்த 2-3 படங்கள் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பிரசாத், எல்வி பிரசாத் அகாடமி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ நான் அங்கே கிளாஸ் எடுக்க கூப்பிட்டுருந்தாங்க, அங்கே போயிருந்தேன். எனக்கு வந்து மல்டிப்புளாக விஷயங்கள் தெரிஞ்சதுனால ஒரு பிள்ளையார் சொல்லி போகிறதுலேருந்து ஒரு ரிலீஸ் வரைக்கும் நமக்கு அனுபவபூர்வமாக கற்றுக்கிட்டு வந்ததுனால நான் எல்லா கிளாஸையும் எடுத்த உடனே ஒரு வருடத்தோட எண்டில் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கிட்டேருந்து அவங்க மார்க் எடுப்பாங்க. ஏன்னா நிறைய டேரக்டர்ஸ் அந்த கிளாஸ் எடுத்திருக்கேன். யார் எடுத்த கிளாஸஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருந்தது அப்படின்னு எடுக்கும்போது எனக்கு செகண்ட் மார்க் கொடுத்துருந்தாங்க அவங்க ஸ்டூடெண்ட் சைடில். அவங்க இவங்க சைட்லேருந்து கேட்குறாங்க, ரொம்ப பெரிய பெரிய டேரக்டர்ஸு, பெரிய பெரிய கேமராமேன்ஸ்லாம் இங்கே வந்து கிளாஸ் எடுத்திருக்காங்க, ஏன் ராம்கி சாரை செகண்டாக நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னும் போது வரவங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஜாப்போடு நின்னாங்க, அதுக்கு மேலே யாரும் தாண்டலை. ஆனால் இவர் தான் வந்து ஒரு பிள்ளையார் சொல்லி போகிறதுலேருந்து அதுக்கப்புறம் கேமரா, எடிட்டிங், நீங்கள் சவுண்டு, டப்பிங், அதை தாண்டி லாஸ்ட்டு வந்து நீங்கள் டிஸ்ட்ரிபியூஷன், மார்க்கெட்டிங், அந்த டிசைனிங், இப்படி இவ்வளோ ப்ராடாக எடுத்தது இவர் ஒரு ஆள் தான் எடுத்தாலும் இதில் எங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் இருந்ததுன்னு எங்களுக்கு மார்க்கு கொடுத்தாங்க. அப்புறம் ஒரு லெவலுக்கு மேலே தான் வந்து சரி ஓகே, இது நம்ம ஒரு எஜுகேஷன், நல்ல எஜுகேஷன் நம்மகிட்ட இருக்குது, இது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்ட்டு அதை நான் கொடுத்தேன்.
இப்போ படம் பண்ணேன்னு சொன்னது நீங்கள் படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தீங்களா? என்ன படங்கள், அதில் என்ன படிப்பினை இருந்தது?
இதில் வந்து ஃபஸ்ட்டு படம் சொல்லி அடிப்பேன்னு நான் சொன்னேன் இல்லையா, அது வந்து வெளி கம்பெனி. ஸோ அது என்னென்னா நண்பர் தான் அவர், நண்பருங்கிறதுனால லாஸ்ட் அவர் படத்தை முடிக்க முடியல, அதனால் நாம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த படத்தை முடிச்சு கொடுத்தேன். ரெண்டாவது ஒரு படம் பண்ணேன், நானும் என் காதலும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ரிலீஸுக்குன்னு போகும்போது என்ன வந்துச்சுன்னா எனக்கு டிஸ்ட்ரிபியூஷனை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசை வந்துடுச்சு. அது எப்படி தெரிஞ்சிக்க முடியும்னா நீ ப்ராக்டிக்கலாக போகாமல் தெரிஞ்சிக்கவே முடியாது. அது வந்து மிகப்பெரிய ஒரு சஸ்பென்ஸாக இருந்தது அந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டு மட்டும். சரி அதை ஓன் ரிலீஸ் பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓன் ரிலீஸ் பண்ணேன். மனம் கொத்தி பறவை, சிவகார்த்திகேயனோட படம், ஃபஸ்ட்டு படம் வந்துச்சு பாருங்கள்.
ஆ. ம்.
சேம் டேட்டில் நான் ரிலீஸ் பண்ணேன்.
ம்.
ஏன்னா அவங்க அந்த சிவகார்த்திகேயனோட படத்தை ரிலீஸ் பண்ணவங்க ஒரு பெரிய குரூப். நானும் வந்து ஒரு 120 தேட்டர் எடுத்து, எனக்கு ஆக்சுவலி தெரியாது, ட்ரை பண்ணி ஒரு ஒரு தேட்டராக போய் பார்த்து பேசி அப்புறம் அதை சில மைனஸு குறைகள் நிறைகள் இருந்து பட் ஒரே டேட்டில் ரிலீஸ் பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அது மிகப்பெரிய சினிமா ப்ரொடியூஸ் பண்ணுறதோட வெரி டஃப்பான ஃபீல்டுன்னு. ஒரு 70 lakhs one டேயில் காலி.
டிஸ்ட்ரிபியூஷன்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, நான் சன் டிவியில் வந்து ஐயப்பன் என்னுடைய நண்பர் இருந்தார், அவர் தான் சன் டிவியோட டோட்டல் ஆளுமையாக இருந்தார். சரி அப்போ இது வந்து நமக்கு முழுசாக தெரியலன்னா அதில் ஒரு 2 வருஷம் போய் டிஸ்ட்ரிபியூஷன் ஃபுல்லாக கற்றுக்கிட்டேன்.
ம்.
ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கிட்டு வந்தேன். ஸோ இப்படி பல விதமான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கையில் வச்சுக்கிட்டு தான் இன்ஸ்டியூட்டுக்குள்ளே போனேன்.